மாரி யாருக்கும் வரக்கூடாது எங்கள் லாரிக்கார பொழப்பு மாதிரி. ஐயா, நைட்டு 3 மணி. இந்த பக்கமாக இந்த தார் பை இப்படி கிடக்குதா, அப்படியே போகிறோம். அதில் ஒரு அண்ணன் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஸ்டேரிங் பிடிச்சி ஆட்டுற உங்களுக்கு சம்பளம் தானாக வருது. எங்கள் பொழப்பு வந்து பாருங்க, இங்க பாரு எவ்வளோ கிழங்கு சிரிச்சிட்டு கிடக்குது. கீழே வந்துருச்சா? இதெல்லாம் நாங்கள் தான் அள்ளி போட்டாகணும். இல்லைன்னா 2000 பணம் கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்தும் கூட கொஞ்சம் ஆளுங்களும் சொல்லி கொடுத்தோம் லைக். அவங்களும் ரெண்டு மூணு டைம் அட்டி வச்சு கீழே விழுந்து இதெல்லாம் இறக்குனாங்க. இறக்குறோம். சரியா? அவ்வளோ நேரம் கிழங்க இறக்குறோம். அங்கே ஒரு பாய் மடித்து வச்சுக்கிறேன், இன்னும் ஒரு பாய் மடிக்கல. சரியா? நைட்டு சரியா 3 மணி இறக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கேபனில் பாதி கிழங்கு கிடக்கு. சரிங்களா? இந்த வேலையெல்லாம் நாங்கள் தான் பார்க்கணும். தார் பாய் மடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது, வேறு வேலை இல்லை, முடியல. ஓனர் கூப்பிட்டா ஓனர் இன்றைக்கி அதுக்கு மேலே இருக்கான். சூப்பர் இன்றைக்கி பொழப்பு. முடிஞ்சு போங்க.